திருவாரூர் தெற்கு வீதி ஆர்டிஓ ஆபீஸ் எதிரில் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் அமைப்பின் சார்பாக பத்தாம் ஆண்டு மாபெரும் புத்தக கண்காட்சி இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் புவனப்பிரியா முன்னிலை வகித்தார். கண்காட்சியில் முதல் விற்பனையை ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா அவர்கள் வெளியிட்ட மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா பெற்றுக்கொண்டார். இந்த கண்காட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டு ஒரு மாத காலம் நடைபெறுவதாக கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் மாசிலாமணி, ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டு திருச்சி மண்டல மேலாளர் சுரேஷ் நன்றி கூறினார்.
வாழ்க்கையை பண்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு தலைமையேற்க வாய்ப்பளித்து உங்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ யாரும் பிள்ளைங்களாம் செல்லே பார்த்துட்டே இருக்கல, படிக்கணும். என் பிள்ளைங்களை இங்கே அழைச்சிட்டு வாங்க, புத்தக கண்காட்சிக்கு அழைச்சிட்டு வாங்க. நன்றி.
அந்த ஸ்கூல் குழந்தைங்க, சின்ன வயசு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி புக்ஸ் இருக்குது. இந்த புக்ஸை வந்து மக்கள் எல்லாருமே வாங்கி இந்த கண்காட்சியில் இருக்கிறத பயன்பெறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாட்டுக்காக போகிற அவ்வளவு புத்தகத்தையும் பள்ளி குழந்தைகள், இந்த சேர்மனும் ஆடியோ கரெக்டாக சொன்னாங்க, பள்ளி குழந்தைகளை ஊக்குவிக்கணும். புத்தகம் வாசிப்பு என்பது நிச்சயமாக ஊரிலே எத்தனை கடைகள் இருந்தாலும் ஒரு புத்தக கடை இருப்பது என்பது, புத்தகம் இருக்கிற போது அது நாலு புக்கு வித்துச்சுனாலே நானூறு பேர் தூங்குறாங்க, நானூறு பேர் தன்னை உணர்றாங்க அர்த்தம். ஆக இப்போ நல்ல காரியத்தை செய்த, நல்ல ஏற்பாடு செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ஆதரவும் நல்லா நிச்சயமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போல இன்றைக்கு வாசிப்பு பழக்கம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. ஏனென்றால் இந்த செல்போனின் தாக்கத்தினால் அதை பார்க்குறதுக்கே நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. புத்தகத்தை வாசிப்பு வந்து குறைந்து கொண்டே வருகிறது. புத்தகம் என்பது ஒரு அறிவை வளர்க்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். நம்ம எப்படி பாட புத்தகம் வந்து பாடத்தை பற்றி படிப்பது, இந்த மாதிரி நூல்களை படிக்கும் பொழுது நம்முடைய அறிவை வளர்க்கக்கூடியது, அதுபோல தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடியது தான் இந்த புத்தகங்கள். அதாவது பகுத்தறிவுகளை தூண்டக்கூடிய பொக்கிஷங்கள் தான் இந்த புத்தகங்கள்.
செல்லு அந்த பக்கம் திருத்துறியா?
விற்பனையை தொடங்கி வைக்கிற
சார் சார் கொஞ்சம் சார் போன கீழே.
திருப்பி.